உடல் எடையை குறைக்கும் ஜூஸ்களை பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். தர்பூசணி ஜூஸ். உடல் எடை குறைப்பில் தர்பூசணி ஜூஸ் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிலும் இதனை தினமும் உணவு உண்பதற்கு முன் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அன்னாசி ஜூஸ். பசி சமயத்தில் அன்னாசி ஜூஸை குடித்து வந்தால் பசியானது உடனே அடங்கும். Avocado juice. அவகேடாவை அரைத்து ஜூஸ் போட்டு தேன் சேர்த்து குடித்து வந்தால் தொப்பை குறைந்துவிடும். மேலும் இதில் நல்ல கொழுப்புகள் இருப்பதால் இதில் உடலில் உள்ள கலோரிகளை எரித்துவிடும். தக்காளி ஜூஸ். 7 நாட்களில் எடையில் நல்ல மாற்றம் வேண்டுமெனில் 3 தக்காளியை வேக வைத்து அதனை அரைத்து அதில் வெல்லம் சேர்த்து தினமும் 3 வேளை குடித்து வர வேண்டும். எலுமிச்சை ஜூஸ். பொதுவாக எலுமிச்சை உடல் எடை குறைப்பில் முக்கிய பங்கினை வகிக்கிறது. அதிலும் 7 நாட்களில் எடையில் மாற்றம் தெரிய எலுமிச்சை ஜூஸில் ஒரு சிட்டிகை உப்பு மற்றும் தேன் சேர்த்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலில் தங்கியுள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைந்துவிடும். Orange juice. எடையில் நல்ல மாற்றம் தெரிய ஆரஞ்சு பழ ஜூஸில் சிறிது தேன் சேர்த்து குடிக்க வேண்டும். குறிப்பாக வெதுவெதுப்பான தண்ணீரில் ஜூஸ் போட்டு குடிக்க வேண்டும். திராட்சை. தினமும் காலையில் உணவு உண்பதற்கு முன்னர் ஒரு டம்ளர் திராட்சை ஜூஸ் குடித்து வந்தால் திராட்சை உடலில் தங்கியுள்ள நச்சுக்களை வெளியேற்றி விரைவில் உடல் எடையை குறைக்கும். கொய்யாப்பழ ஜூஸ். கொய்யாவில் வைட்டமின் சி அதிகம் உள்ளதால் இதனை ஜூஸ் போட்டு வாரத்திற்கு 2 நாட்கள் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் அது உடலில் உள்ள கொழுப்புகளை கரைத்துவிடும். பெர்ரி பழ ஜூஸ். பெர்ரி பழங்களை கொண்டு ஜூஸ் போட்டு குடித்து வந்தாலும் உடல் எடை குறையும். அதிலும் உணவு உண்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன் இந்த ஜூஸை குடிக்க வேண்டும். இதனால் அதிக அளவு உணவு உண்பதை தவிர்க்கலாம். இவையெல்லாம் உடல் எடையை குறைக்க உதவும் ஜூஸ்களாகும். மேலும் இதுபோல பல பயனுள்ள தகவலை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.